Friends, இன்றைக்கி நம்ம semiya premix one K G semiya use பண்ணி பண்ண போகிறோம். இதில் வந்து தாளிக்க தேவையான பொருட்கள் ப்ளஸ் சேமியா இது நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஒரு பெரிய கடாயில் கிட்டத்தட்ட ஒரு four to five tablespoon நான் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒன் டு டூ டீஸ்பூன் வந்து கீ, இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வந்து பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு, கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், உடச்ச முந்திரி one or two tablespoons வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல். இது கூட வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி கூட தேவைப்பட்டால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது எல்லாமே டீஹைட்ரேட் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நான் ஒன் கேஜி சேமியா சொல்லியிருந்தேன் இல்லையா, இது ஆல்ரெடி வந்து நான் எண்ணெயே இல்லாமல் கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி. ஸோ இந்த சேமியா வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து வதக்கியிருக்கோம் இல்லையா, இந்த பருப்போடு போட்டு வந்து நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் பிளெயின் சேமியாவாக இருந்தால் ஆல்ரெடி இந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, இதுலேயே கூட டைரெக்டாக போட்டு நீங்கள் இன்னொரு வாட்டி கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா ஆற விட்டுருங்க. இந்த ப்ரீமிக்ஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கப் ப்ரீமிக்ஸ் யூஸ் பண்ணி டைரெக்டாக வந்து நம்ம எப்படி சேமியா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து சேமியா எடுத்ததுக்கு வந்து ரெண்டு கப் வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதி வந்தோடனே இந்த ஒரு கப் சேமியாவை வந்து இந்த மிக்சரில் போட்டு நல்லா கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து சேமியா ரெடி ஆகிடும். நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் ஏதாவது ஆட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஆயிலில் வந்து நம்ம யூஸ்வலாக வந்து காயெல்லாம் வதக்கி பண்ணுவோம் இல்லையா, அந்த காயெல்லாம் வதக்கிட்டு கூட நீங்கள் டைரெக்டாக இந்த சேமியா வந்து ப்ரீமிக்ஸை அப்படியே ஆட் பண்ணலாம். வேறு எந்த தாளிப்பும் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த ப்ரீமிக்ஸ் பார்த்திங்கன்னா ட்ராவல் அப்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு ரெடி பண்ணிடலாம். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரீமிக்ஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாமல் நாங்கள் ஆல்ரெடி வந்து பொங்கல் ப்ரீமிக்ஸ், ரவா ப்ரீமிக்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.